பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தூண்டில் பாலம் பணி விரைவில் செய்து தரப்படும் என்று திமுக வேட்பாளர் கனிமொழி தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பாக திமுக வேட்பாளர் கனிமொழி போட்டியிடுகிறார். இந்த நிலையில் அவர் திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பெரியதாழை ஊராட்சியில் பொதுமக்களிடையே தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், பெரியதாழையில் மீன்வளை கூடம், சாலை வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான தூண்டில் பாலம் விரைவில் செய்து தரப்படும் என்றும் தெரிவித்தார். கருணாநிதி காலத்திலிருந்து முதலமைச்சர் காலம் வரை உங்களின் கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேற்றி வருவதாகவும் அவர் கூறினார். மேலும் நடைபெறவுள்ள தேர்தலில் மத்தியில் இருக்கக்கூடிய பாஜகவை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இந்த தேர்தல் அறிக்கையிலே மக்களுக்கு தந்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளான ஒன்றிய ஆட்சி வந்தவுடன் கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், பெட்ரோல் டீசல் எழுபத்தி அஞ்சு ரூபாய், அறுபத்தஞ்சு ரூபாய், நூறு நாள் வேலை நூத்தி ஐம்பது நாளாக அதிகப்படுத்தப்படும். அதே போல சம்பளம் நானூறு ரூபாய். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்கு, பெண்களுக்கு வசதி இல்லாத குடும்பத்திலே பிறந்திருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்முடைய தளபதி கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாயை தாண்டி வருஷத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்படும். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்றால் நீங்க என்ன பண்ணணும்? ஆ வெயில் ஜாஸ்தியா இருக்குன்னு வீட்டுல உட்கார மாட்டீங்களே, வாக்குச்சாவடிக்கு போய் ஆ எல்லாரும்.